ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து இன்னொரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோ அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
நம்ம வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பொள்ளாச்சி தான். நானும் மாமாவும் தான் போயிட்டுருக்கோம் பொள்ளாச்சி. காலையிலே போகலான்னு வந்து பிளான் பண்ணோம். ஆனால் காலையில் போக முடியல, மத்தியானத்துக்கு மேலே போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பியிருக்கோம். எதுக்காக போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு குட் நியூஸுக்காக தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம். அது என்ன அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆமாங்க, எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறோன்னா நான் உங்ககிட்ட இப்போ சொல்லிடுறேன். இந்த good news தான். ஆனால் வந்து என்னால் உங்களை வெயிட் பண்ண வைக்க முடியல, அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்காக தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். இதில் திட்டுறவங்களாம் திட்டிருங்க, சந்தோஷப்படுறவங்களாம் சந்தோஷப்பட்டுக்குங்க. ஓகே, திட்டுறவங்க திட்டிக்கிட்டே இருங்க. நாங்கள் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடவே மாட்டோம், அப்படியே வச்சுக்குவோம், சரிங்களா? அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். அந்த வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்க, ஓகேங்களா?
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் இருக்கேன் என்னோடய சிஸ்டர் வந்து ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் தான் வந்திருக்கோம். அவங்க வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐயில் வந்து இன்சூரன்ஸ் வந்து பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களும் வந்து போட்டிருக்கோம். நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் இதில் நாங்கள் போட்டிருக்கோம். அதாவது இயருக்கு வருஷம் ஒரு தடவை வந்து இன்சூரன்ஸ் கட்டுற மாதிரி தான் நாங்களும் போட்டிருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு எங்கள் ஃபேமிலி சரௌண்ட்லேயும் நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஏன்னா நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான். சரி ஓகே, அவளையும் பார்த்துட்டு சின்ன வேலை இருந்துச்சு அங்கே, அதையும் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு சரி கிளம்புறப்போ சரி இது தங்கச்சி பையன், இவன் வந்து ஸ்கூல் படிச்சிட்ருக்கான். ஓகே, அவன் ஸ்கூல் போகிற வழியில தான் சரி அவளை இறக்கி விட்டுட்டு அவனையும் பிக்கப் பண்ணிவிட்டு அவனையும் கொண்டு வீட்டில் விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தோம். அவனுக்கு எங்களை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு. ஐ சரோ பெரியம்மா, ஐ சரோ பெரியம்மான்ட்டு போனான். போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பையன் அப்படியே ஷாக் ஆகிட்டு பேக்கெலாம் எடுத்து மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டான். அப்புறம் என்ன எனக்கு தீனி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அதையும் கேட்டுட்டு வாடா தீனி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தீனியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்படியே ஹாப்பி. அதெல்லாம் வந்து நீ மட்டும் வந்திருக்க, எங்கே பெரியப்பா காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்புறம் அங்கே அவர் ஒளிஞ்சிட்டு இருந்ததையும் பார்த்துட்டான் அவன். அவனுக்கும் ஹாப்பி. அவர் தான் ஒளிஞ்சு நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டான், பெரியப்பா அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டான். அவனுக்கு வந்துட்டு அவர்னா ரொம்ப பிடிக்கும். நல்லா ஜாலியாக இருப்பான். ஐ பெரியப்பா பெரியப்பான்னு ஜாலியாக இருப்பான். பார்த்துட்டான் பாருங்களேன், ஒளிஞ்சிருக்கிறத பார்த்துட்டான். அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் வந்து வீட்டில் விட்டுட்டு சரி ஓகே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் டியூஷன் போகிறான். டியூஷனுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு ஓகே வர வழியில் பார்த்திங்கன்னா அந்த கீரைலாம் ஃப்ரெஷ்ஷாக விற்றுட்டு இருந்தாங்க. சரி நான் கீரை வாங்குறேன்னு சொல்லி நானும் கீரை வாங்கிட்டு இருந்தேன். அவளுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டா. அப்புறம் அங்கே ஒரு கடை இருக்குது, லெல்லை லாலோ. அந்த கடையில் வந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வேணும்னு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு காஃபி ஒன்றுக்குள்ளே குடிச்சிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஓகே நம்ம ஊருக்கு வர வழியில் பார்த்திங்கன்னா தாராபுரத்தில் இந்த அரிசி கடை இருக்குது. சரி ஓகே நம்ம வீட்டுக்கு அரிசி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அரிசி எடுத்தோம். எப்போயுமே ரெகுலராக நாங்கள் கரூர் போனால் எடுத்துருவோம். ஸோ அந்த டைம் எடுக்கலை, அதனால் சரி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.